வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். பிஜேபி அரசு நிறைவேற்றியுள்ள வளர்ச்சித் திட்டங்களால் அக்கட்சியின் மீது மக்களின் நம்பிக்கை வலுப்பெற்றிருப்பதாக பிஜேபியின் மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இடஒதுக்கீட்டை முடிவுக்கு கொண்டு வருவதே பிஜேபி மற்றும் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் நோக்கம் என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். தில்லி முதலமைச்சர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் தமது இடைக்கால ஜாமீனை மேலும் 7 நாட்கள் நீட்டிக்க வேண்டும் என்று கோரி தாக்கல் செய்த மனுவை உச்சநீதிமன்றம் ஏற்க மறுத்துவிட்டது. இந்தியாவின் விளையாட்டு தலைநகராக தமிழகம் உருவாகி வருகிறது என்று மாநில அரசு தெரிவித்துள்ளது. ஆசிய கை மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம் உட்பட 7 பதக்கங்களை வென்றுள்ளது.